ஈதல் இசைப்பட வாழ்தல், இது தமிழர் மரபு. நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில நடைமுறைக்கு தகுந்த மாதிரி நலம் தரக்கூடிய எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதுக்கு பேரு அறம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அடுத்தவங்களோட நன்மைக்காக துளியளவும் சுயநலம் இல்லாம பொது நலத்துக்கானது மட்டுமாவே இருக்கணும் இந்த அறம். இந்த மாதிரியான அறங்கள்ல மிகவும் சிறப்பானது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது எதுனா ஈகைன்னு சொல்லலாம். ஈகைனா என்ன? ஈகைனா கொடுத்தல். யாருக்கு கொடுத்தல்? எதுவுமே இல்லாதவங்களுக்கு கொடுக்கிறது. மனித நேயத்தினுடைய மிக மிக அடிப்படையான விஷயம்தான் ஈகை. யார்கிட்ட பொருள் பலம் உண்டோ அவங்க எந்த விதமான எதிர்பார்ப்புமே இல்லாம இல்லாதவங்களுக்கு கொடுக்கிறது. உலக இன்பங்கள்லேயே ரொம்ப சிறந்தது எதுன்னு கேட்டா ஈகைன்னு கூட சொல்லலாம் நம்ம. மனிதனுடைய வாழ்க்கை பசியில தொடங்கி பசியிலே தொடர்ந்துட்டு இருக்கு. மனுஷங்கிறவன் கூட்டம் கூட்டமா வாழ்ந்து வேட்டையாடி கிடைக்கக்கூடிய உணவை பகிர்ந்துண்ட காலம் பழைய கதை. தன்னுடைய பசியை உணர்ந்த மனிதன் சக மனுஷனுடைய பசியையும் உணர்ந்து கிடைச்சதை கொடுத்து வாழ்ந்ததுதான் கூட்டு வாழ்க்கை. தனக்கானது அப்படிங்கிற உரிமை கொண்டாடப்பட ஆரம்பிச்சப்ப இருந்துதான் இந்த ஷேரிங் அப்படிங்கிற உணர்வு தடைபட்டு போச்சு. உணவை ஒரு செல்வமா நினைச்சு சேகரிக்க ஆரம்பிச்சதுல இருந்து, பதுக்கி வைக்க ஆரம்பிச்சதுல இருந்து தான் கொடுக்குறவன் உயர்ந்தவனாகவும் வாங்குறவன் எளியவனாகவும் அப்படிங்கிற ஏற்றத்தாழ்வு உருவாக ஆரம்பிச்சிச்சு. கொடுக்கறதுக்கு ஈகைனும் வாங்குறதுக்கு இரத்தல்னு சொல்லப்பட்டுச்சு. எந்த மாதிரியான சமூக மதிப்பீடுகள்னு பாருங்க. புலமைக்கும் வறுமைக்கும் பிரிக்க முடியாத தொடர்பு உண்டு. perunchithiranar அப்படிங்கிற புகழ்பெற்ற ஒரு புலவர் தமிழ்நாட்டுல வாழ்ந்துட்டு இருந்தார். இவர்கிட்டையும் வறுமை ஒட்டிக்கிட்டு தான் இருந்துச்சு. தன்னுடைய வறுமையிலிருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு பெரும் வள்ளலாக போற்றப்பட்ட குமண மன்னனை பார்க்க போலாம் அப்படின்னு நினைச்சு போய் தன்னுடைய புலமையால மன்னன் மனசை குளிர வைக்கவும் செஞ்சார். மன்னன் மனசு சந்தோஷப்பட ஆரம்பிச்ச உடனே புலவருக்கு நிறைய செல்வங்களும் பரிசுகளும் கொடுத்து தன்னுடைய வீட்டுக்கு வர்றாரு புலவர். வந்தவர் கொண்டு வந்த செல்வத்தை வச்சு வறுமையை போக்கிடலாம் அப்படிங்கிற பிளான் பண்ணல. அப்ப என்னதான் செஞ்சார்? என்ன செஞ்சாரு அப்படின்னா மனைவியை கூப்பிட்டு சொல்றார், நின் நயந்து உரைநர்க்கும் நீ நயந்து உரைநர்க்கும் பல்மான் கற்பின் நின் கிளை முதலோர்க்கும் கடும்பின் பசி தீர யாழனின் நெருங் குடியெதிர்ப்பை நல்கியோர்க்கும் இன்னோர்க்கு என்னாது என்னோடும் சூழாது வல்லாங்கு வாழ்தும் என்னாது நீயும் எல்லோர்க்கும் கொடுமதி மனை கிழவோயே பழம் தூங்கு முதிரத்து கிழவன் திருந்துவேல் குமணன் நல்கிய வளனே. என்ன சொல்றாருன்னா, குமண மன்னன் தந்த இந்த செல்வங்களை எல்லாம் நீ மட்டுமே வச்சுக்கிறணும் அப்படிங்கிற எண்ணம் உனக்கு வரவே கூடாது. உன்கிட்ட அன்பா இருக்கிறவங்களுக்கும் நீ யார்கிட்டெல்லாம் அன்பா இருக்கிறியோ அவங்களுக்கும் நம்முடைய உறவுகளுக்கும் சுற்றத்தாருக்கும் வறுமையில தவிக்கிறவங்களுக்கும் நம்முடைய வயிற்று பசி தீர்த்தவங்களுக்கும் பகிர்ந்து கொடு. இதை யாருக்கெல்லாம் கொடுக்கணும், இல்லை என்கிட்ட கேட்டுட்டு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உனக்கு வேண்டவே வேண்டாம். உன்னுடைய விருப்பத்தின்படி நீ எல்லாருக்குமே கொடு, ஆனா கொடுக்கணும் அப்படின்னு சொல்றார். ஈகையின் இன்பம் அறிந்த ஒரு தமிழ் புலவனின் உண்மை மொழிகள் தான் இது.
இப்படியாகப்பட்ட ஈகை ஐயன் வள்ளுவர் தன்னுடைய படைப்பிலும் ஒரு அதிகாரத்தையே ஒதுக்கி வைக்கிற மாதிரி வச்சிருக்கிறார். அதை எல்லா மக்களுக்கும் புரிய வைக்கிற மாதிரியும் எழுதியிருக்கிறாரு அந்த பத்து குறளையும். இல்லைன்னு வர்றவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம அவங்களோட பசி அப்படின்னு சொல்லக்கூடிய கொடுமையான நோயை தீர்க்கக்கூடிய அறச்செயலைத்தான் ஈகைன்னு வள்ளுவம் சொல்லுது. சில நேரம் நமக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம எதுனாலும் கொடுப்போம். இல்லை நமக்கு ஏதோ ஒரு நேரத்துல ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்காக கொடுப்போம். இல்லையா இவங்களுக்கு நம்ம இப்போ ஹெல்ப் பண்ணா ஏதாவது ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன்ல இவங்க நமக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க நினைச்சு ஏதாவது பண்ணுவோம். சில நேரங்கள்ல புண்ணியத்துக்காகவோ பேரும் புகழும் கிடைக்கிறதுக்காகவோ ஏழைகளுக்கு உதவுவோம். ஆனால் எந்த விதமான தன்னலம் கருதக்கூடிய எதிர்பார்ப்புமே இல்லாம செய்யறதுக்கு பேர் தான் ஈகை. அதுலேயும் முக்கியமா வயிற்று பசி தீர்க்கிறது தான் தலைமையில வச்சு கொண்டாடப்படுது. கொடுப்பது எப்படி இருக்கணும்னு வள்ளுவர் சொல்றார் தெரியுமா? நான் வறியவன், என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு ஒருத்தர் வந்து கேட்கறதுக்கு முன்னமே அவருடைய இயல்பை தெரிஞ்சுட்டு கொடுக்கணும். அதுக்கு பேர் தான் ஈகை. அதுதான் சிறப்பான ஈகை. சரி வந்தாங்க, அள்ளியெல்லாம் என்னால கொடுக்க முடியாது, கிள்ளி கொடுக்குறேன்னு நினைக்காம இல்லைன்னு வந்தவங்க முகம் மலர்ந்து திருப்தியாகிற மாதிரி செய்யுங்கன்னு சொல்றாரு. ஆனா அடுத்தவங்க கிட்ட இறப்பதற்கு அவருடைய மனம் வந்து ரொம்ப வருத்தப்படும். அப்போ ஒருத்தர் வந்து நம்மகிட்ட இறந்து கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்களுடைய மனசை தெரிஞ்சுக்கிட்டு திருப்தியாகிற மாதிரி கொடுக்கணும். எவ்வளோ உணர்வு பூர்வமான சிந்தனை வள்ளுவருக்கு. அடுத்தவங்களுக்கு உதவுறது பேரின்பம். சிலர் நிறைய சொத்து பத்துக்களை வச்சிருப்பாங்க, ஆனா தேவையானவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இவங்க வாழ்க்கையில ரெண்டு டைப்பான ஹாப்பினஸை மிஸ் பண்றாங்க. ஒன்று கொடுக்குறப்போ நமக்கு கிடைக்கிறது, இன்னொன்று வாங்குறவங்க சந்தோஷப்படுறத பார்க்கறது. இது நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது, எனக்கானது மட்டும்தான் அப்படின்னு கையை ஒருபோதும் சுருக்கி வைக்க கூடாதுன்னு சொல்றாரு வள்ளுவர். இறைவனுடைய படைப்புல ஒவ்வொரு மனிதனுடைய தேவையும் வேற வேற. தேவை அறிஞ்சு கொடுங்க, ஆனா சோம்பேறிகளை நம்ம வளர்க்கக்கூடாது. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வைப்பழி. பட்டினின்னு வர்றவங்கள ஒருபோதும் கைவிட்டுறாதீங்க. நம்மளுடைய செல்வங்களை சேமிச்சு வைக்கக்கூடிய இடம் பசி தீர்க்கக்கூடிய இடம்தான் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். தனி ஒருவனுக்கு உணவில்லாத சூழ்நிலையை தடுக்கிறதுக்காக வள்ளுவத்தை நம்ம ஃபாலோ பண்ணலாம். இன்னும் ஒரு சுவாரஸ்ய தகவலுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.